உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
தலைவன் தலைவி இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். எதற்கும் துணிந்தவன் படத்தை தொடர்ந்து பாண்டியராஜ் டைரக்ஷன் வந்திருக்க படம் இது. மியூசிக் சந்தோஷ் நாராயணன். இந்த படத்தில் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது vijay sethupathi, nithya Menen, saravanan, RK Suresh, Chemban Vinod, Yogi Babu, Deepa Shankar, myna Nandini, Kali Venkat, aruldass, sendrayan இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபேமஸான பரோட்டா கடை வச்சுருக்கவர் vijay sethupathi. அவருடைய அப்பா சரவணன், அம்மா தீபா சங்கர், தம்பி இவங்கள வாழ்ந்துட்டுருக்கார். அவருக்கு நித்யா மேனன் பொண்ணு பார்க்குறாங்க. நித்யா மேனனும் vijay sethupathi பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் கொஞ்ச நாள்லேருந்து ரெண்டு பேருக்கும் சண்டை சண்டை சண்டை, சமாதானம் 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 இப்படியே போகுது. ஒரு கட்ட சண்டை பெருசாகுது. முடிவு என்ன அப்படிங்கிறது மீதி கதை. இது ஒரு பழைய கதை அப்படிங்கிறது கதையை கேட்கும்போது நமக்கு தெரியும். அதை சீன்கள்லையும் திரைக்கதையிலையும் புதுமை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கார் இயக்குனர். ஒரு குலதெய்வம் கோயிலில் மொட்டை அடிக்க வர்றாங்க நித்யா மேனன் குடும்பத்தினர் பிள்ளையை தூக்கிட்டு. ஆனால் நித்யா மேனன் கணவனான vijay sethupathi அங்கே இல்லை, அந்த குடும்பத்தினர் இல்லை. விஷயத்தை கேள்விப்பட்டு அவங்களாம் வர்றாங்க. பாதி மொட்டை அடித்த குழந்தையை தூக்கி வச்சு சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது அங்கே சமாதானப்படுத்த வரக்கூடிய காளி வெங்கட், திருடனாக இருக்கிற யோகி பாபு இவங்கெல்லாம் என்ன விஷயம், எதனால் சண்டைன்னு கேட்கும்போது அப்போ ஒரு ஒருத்தராக பிளாஷ்பேக் சொல்கிறாங்க. அந்த பிளாஷ்பேக்கில் தான் இந்த கதை நடக்குது. ரொம்ப புதுமையான கதை இல்லை அப்படிங்கிறனாலையும் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிறனாலையும் திரைக்கதை சாதாரணமாக போகுது அப்படிங்கிறத ஒத்துக்க தான் வேணும். ஒரு கட்டத்தில் திரும்ப திரும்ப சண்டையா, திரும்ப திரும்ப சமாதானமா அப்படின்னு நமக்கே போர் அடிக்கிற அளவுக்கும் சில காட்சிகள் அமைஞ்சிருது. இப்போ தமிழ் சினிமா ரசிகர்கள் அடிதடி, வெட்டு, குத்து, பிரம்மாண்டம் இதை விட்டுட்டு நகைச்சுவை பக்கம் திரும்பிட்டாங்க. அதனால தான் காமெடியை பேஸ் பண்ணி வந்த மதகஜராஜா, குடும்பஸ்தன் போன்ற படம் வெற்றி பெற்றதோடு டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற சீரியஸ் கதையும் காமெடியோடு எடுத்தால்தான் வெற்றி பெற்றது. அதே போல் சமீபத்தில் பறந்து போ படமும் காமெடியால் தான் உட்கார்ந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்துலையும் இவ்வளோ சீரியஸான குடும்ப சண்டையை உணர்ச்சிகரமாக அணுகாமல் காமெடியாகவே கொண்டு போயிருக்காங்க. இதில் நித்யா மேனன் அண்ணன் RK சுரேஷுக்கும் vijay sethupathikkum ஏற்கனவே சண்டை அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அதனால் RK Suresh கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். அவர் மீது தான் கல்யாணம் நடக்குது. அந்த விஷயம் என்ன, அது எதனால் சண்டை அப்படின்னு சஸ்பெண்டாக இழுத்துக்கிட்டே வந்து கடைசி வரைக்கும் சொல்லாமலே விட்டுருக்காங்க. சண்டை போய் எல்லாம் முடிஞ்சு கடைசியில் ஒற்றுமையாக சேர்ந்துடுறாங்க ரெண்டு பேரும். ஓகே, படம் முடிஞ்சு எந்திரிக்கும் போது திரும்பவும் சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நிற்கிறாங்க. அப்புறம் டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. டைவர்ஸ் கிடைக்கிது, திரும்பவும் சேர்ந்துக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நார்மலான கணவன் மனைவி கிடையாது, இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இது என்ன மாதிரி லாஜிக்னு புரியலை. இன்னொரு பக்கம் சொந்தக்காரங்கன்னா சண்டையை ஊதி பெருசாக்கி பிரித்து விடுவாங்க, அதான் அவங்க வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு புது கருத்தை சொல்லியிருக்கார். சொந்தக்காரன் தனியாக யாரும் கிடையாது. நமக்கு ஒருத்தன் சொந்தக்காரன்னா அந்த சொந்தக்காரன் நாமும் சொந்தக்காரங்க. அப்போ எல்லோருமே யாரோ ஒருத்தன் சொந்தக்காரங்க தான். இதை சொந்தக்காரங்கன்னா மோசமானவங்கன்னு சொல்கிறது என்ன ஒரு லாஜிக்னு புரியல. அப்போது உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனும் மோசமானு சொல்ல வர்றாரான்னு தெரியல. கணவன் மனைவி சண்டைக்கு மெயின் காரணம் ஈகோ, ஈகோ மட்டும்தான். ஆனால் இந்த படத்தில் கணவன் மனைவி ரொம்ப நல்லவங்க, சுற்றி இருக்கவங்க தான் அவங்கள ஏற்றி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படிங்கிறது யதார்த்தம். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறாங்க. எல்லோருடைய வாழ்க்கையிலுமே சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதும் கணவன் அம்மா வீட்டுக்கு கூட்டம் நடக்கணும் அப்படின்னாலும், ஆனால் இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வாங்கி திரும்ப திரும்ப சேர்ந்துக்குவாங்களா அப்படிங்கிறது எல்லா குடும்பமும் நடக்கிற விஷயம் இல்லை. அப்படி எப்படி ஜனங்கள் கனெக்ட் ஆவாங்கன்னு தெரியல. யோகி ரொம்ப நாளைக்கு பிறகு ரசிக்கும்படி காமெடி பண்ணியிருக்கார். அதே மாதிரி aruldass, sendrayan போன்ற சின்ன சின்ன கேரக்டர் கூட ரசிக்கும்படி இருப்பது சிறப்பான விஷயம். நடிப்பு அப்படின்னு பார்க்கும்போது vijay sethupathi எப்பவுமே அழட்டிக்காமல் ஒரு டைப்பாக நடிக்கிறேன் அப்படின்னு நடிப்பார். அந்த ஸ்டீரியோ டைப் நடிப்பை கொஞ்சம் மாற்றிக்கலாம். நடிப்பில் சிறப்பாக பண்ணியிருக்கிறது ஒரே ஆள் தான், அது nithya menon மட்டுமே. மற்றவங்க எல்லோரும் வழக்கமான நடிப்பு தான். nithya menon நடிப்பில் ரொம்ப உயர்ந்து நிற்கிறார். படத்தில் எல்லாருக்குமே தமிழில் பேர் வச்சிருக்க இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அரசாங்கம், சித்திரை, பேரரசி, ஆகாச வீரன், மகிழினி போன்ற பேர்கள்லாம் ரசிக்கும்படி இருக்குது. இயக்குனர் ஒரு குடும்ப பின்னணி கதையை காமெடி கலந்து ரசிக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. அதில் ஓரளவு வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு காமெடி கலந்த குடும்ப கதை, எல்லாரும் ரசித்து பார்க்கலாம் ஃபேமிலியோடு போய் அப்படின்னு நினச்சி போகிறவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இல்லாத ரசிக்கக்கூடிய படம் தான் இந்த தலைவன் தலைவி.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.